நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து செம்ம கோவப்படுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி அந்த பத்திரத்தை எட்டுன்னு போய் ஒழிச்சு வைக்கிறோம். அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம தாட்சாயணிக்கு ஃபோன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பைரவிக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணி என்ன பைரவி திரும்ப அப்படியே உன் புள்ளைய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை விட்டு இப்போ சொத்து எல்லாமே உங்க பேருக்கு மாத்தினீங்க, இதை சொல்லியிருந்தா கௌதமே வந்து கையெழுத்து போட்டு போயிருப்பாரு, எதுக்கு அசிங்கமா அந்த இடத்துக்கு வந்து நீங்க சொத்தை மாத்தின்னு போனோம், என்னடி சொல்ற, உன் இஷ்டத்துக்கு பேசின்னு இருக்காத, அதெல்லாம் கௌதம் சொத்து, கௌதம் சொத்து அவங்ககிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எல்லாமே அஞ்சலி வந்து தான் எழுதின்னு வந்தா, உனக்கு ஏதோ இதெல்லாம் சம்மந்தம் இல்லாத மாதிரியும் நீ எதுவுமே பண்ணாத மாதிரியுமே பேசின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதான் உடனே செம கோவம் ஆயிட்டு அஞ்சலி ரூமுக்கு போறாங்க. அஞ்சலி இருந்து கையில ஏதோ வச்சுன்னு இருக்கா. உடனே அதை போனதே மறைச்சிடுறா. என்ன அஞ்சலி இதே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அஞ்சலி இருந்து நீ எதுவுமே சொல்லாம ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை சும்மாதான் சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாக்க போட்டுன்னு இருக்காங்க. உடனே உங்களுக்கு டவுட் வந்துடுது. உடனே போய் அதை புடிங்கி பார்த்துட்டு அதை தான் எழுதிக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுறாங்க. எல்லாமே சுத்தியும் எஸ்எஸ்கே பேருக்கு மனப்பூர்வமா சம்மதத்தோட கௌதம் எழுதி வச்சிடறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டு இருக்கு. ஏ அஞ்சலி இதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுமா? ஆமா அந்த சொத்து எல்லாமே எனக்குன்னு சொல்லிட்டு இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஒரு அவரை கொட்டையே இல்லை, இந்த சொத்து எல்லாமே எஸ்எஸ்கே பேருக்கு மாறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதும் பக்குனா இருக்கு, என்னது எஸ்எஸ்கே பேருக்கா, என்ன சொல்றீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆமா இது எல்லாமே எஸ்எஸ்கே பேருக்கு மாறதுக்கு எஸ்எஸ்கே பிளான் பண்ணி வச்சிருக்கா, எதுவுமே தெரியாம தத்தி மாட்டாட நீ கேட்டா சைன் வாங்கி நான் தந்துருவேன், கௌதம் இதை படிக்கலையான்னு சொல்லிட்டு கேட்க இல்ல நான் அந்த அளவுக்கு போர்ஸ் கொடுத்து அவனை எங்க நீ படிக்க விட்டு போற, அவன் ஆல்ரெடி ரொம்ப சோகத்துல இருக்கான், போன கையெழுத்து போடு கையெழுத்து போட்டுன்னு உன் இஷ்டத்துக்கு பேசிப்பேன், எனக்கு தெரியும் உன்னை சும்மா விட மாட்டேன்டி, எனக்கே தெரியாம என் சொத்து எல்லாத்தையும் திருடுறதுக்கு நீ பிளான் பண்ணுகிறியா, இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குறது நானும் கௌதமும், அப்படிப்பட்ட கௌதம் கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கலாம்னு நினைக்கிறியா, வாழ்க்கையில நீ எப்ப நினைச்சாலும் எதையும் உன்னால புடுங்கவும் முடியாது கழுத்தவும் முடியாது, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறாங்க. உடனே நம்ம அஞ்சலி இருந்து ரொம்பவே ஃபீலிங் ஆயிடுறாங்க. என்னடா இது நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்ல இருக்காங்க. இது எவ்வளவு தூரம் போக போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ எளிதாக சொல்ல முடியாது. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல, அவர் வந்து புயல் மாதிரி ஒரு பக்கம் வந்துன்னு இருக்காரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா புயல் கடக்க கடலை கரைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வரும் நீங்களே சொல்லுங்க பாருங்க. அப்படியே சும்மா பொறந்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஒரு பக்கம் போகும். அந்த மாதிரி தான் இப்போ அடிச்சுட்டு தாறு மாறா ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வேகத்தை யாராலையும் ஈடு கொடுக்கவும் முடியல, ஈடு கட்டவும் முடியல. எல்லாரும் ஒரு பக்கம் சைட்ல பறந்து போயிடுறாங்க. கான்ட்ராக்டுக்கு ஒருத்தர் ஒத்துறாங்க. இதை வந்து நம்ம சிறப்பாக செஞ்சு தந்து இதில் ஃபர்ஸ்ட் நம்ம ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதில் என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் சுமூகமாக முடிஞ்சாலும் இது எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் முடியாதுடா, இப்போதான் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் முற்றுப்புள்ளி திரும்ப வச்சிருக்காங்க. அந்த முற்றுப்புள்ளியெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு யாராலையும் அவ்வளோ எளிதாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எளிதாக சொல்லிட்டா அந்த விஷயமே ஷார்ட்டாக முடிஞ்சிடும். அதனால எதுவுமே சொல்லாம ஒரு பக்கம் சர்ப்ரைஸாக போயின்னு இருக்கு. பார்ப்போம், மெல்ல மெல்ல எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், நமஸ்காரம், வந்தனம் தருகேன்.